நம்ம என்ன இந்த வீடியோவில் சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கை இதுக்கு முன்னாடி நல்லா இருந்திருக்கும். நீங்கள் ஒரு ரூபா யார்ட்டையும் வாங்கியிருக்க மாட்டீங்க, யாருக்கிட்டையும் கை நீட்டி வாங்கியிருக்க மாட்டீங்க. ஒரு ரூபா கீழே கடையில் கடன் வாங்கிட்டு வந்தாலும் அதை உடனே கொடுத்துருவீங்க. நான் அப்படிதான் பண்ணுவேன், கீழே இருக்கிற கடையில். ஸோ உடனே கொடுத்துருவீங்க. நல்லா படிச்சுட்டு இருக்கிற பையன் ஒரு ரூபா பக்கத்தில் இருக்க கடையில் ஒரு ரூபா கடன் வைக்காத ஒரு பையன், அப்படியே வச்சாலும் திரும்ப கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு பையன் இப்போ லோன் எடுத்துட்டு அந்த லோனை கட்ட முடியாமல் அந்த இடத்த காலி பண்ணிட்டு போயிட்டார். வணக்கம் நண்பர்களே, welcome to VD tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஆல்ரெடி காலையிலேயே நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், இது போல் நம்ம இந்த மாதிரி வந்துட்டு ரியல் டைம் எக்ஸாம்பிள் நான் பார்த்த ஒரு மனிதர்கள், அவருடைய வாழ்க்கை வந்துட்டு நல்லா சிறப்பாக போயிட்டு இருந்துச்சு. இந்த ஒரு விஷயத்தை சரியாக பிளான் பண்ணாததுனால நிறையா வந்துட்டு அவருக்கு தலைவலி அப்படின்றது வந்துட்டு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருந்தது. அவரால் ஒரு கட்டத்திலிருந்து இன்னொரு கட்டத்துக்கு போகிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. அதுக்கப்புறம் இந்த விஷயத்த நம்ம சொன்னோம். அதை சொன்ன உடனே அவர் அதை அப்படியே இம்ப்ளிமெண்ட் பண்ணார். அப்புறம் அதிலிருந்து ஈஸியாக அவர் வெளியிலையும் வந்துட்டாருங்க. சரி, ஓகே. இதெல்லாம் சொல்கிறதுக்கு நீ யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு இந்த ஃபீல்டில் ரொம்ப வருஷமான அனுபவங்கள் அப்படின்றது இருக்குது. அதை தான் ஜஸ்ட் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். இந்த மாதிரி உண்மையிலும் நடந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சுதுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு அவேர்னஸ் வரும் இல்லைங்களா? அந்த அவேர்னஸ் நோக்கத்துக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இது வந்துட்டு ஃபினான்ஷியல் அட்வைஸ் வீடியோ அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. இது முழுக்க முழுக்க வந்துட்டு ஒரு பகுத்தறிவுக்கான ஒரு வீடியோ. அதாவது ஒரு கல்வி நோக்கத்துக்காக பகிரப்படக்கூடிய ஒரு வீடியோ தாங்க. நம்ம பண்ணுற எல்லா வீடியோவுமே ஒரு கல்வி நோக்கத்துக்காகவும் ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காகவும் பகிரப்படக்கூடியது தான். ஒரு ஃபினான்ஷியல் முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி நல்ல ஒரு வந்து ஃபினான்ஷியல் அட்வைசரை வந்துட்டு பார்த்து அவர் மூலியமாக கன்சல்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஃபீல்டுக்குள்ளே நான் வந்தது எல்லாருக்குமே தெரியும். கண்டிப்பாக வந்து நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு இந்த ஃபீல்டுக்குள்ளே எப்படி வந்தேன், என்ன மாதிரி வந்தேன் அப்படின்றது தெரியுங்க. அதாவது நானும் சாப்பிட்டுட்டு இருக்கக்குள்ள பைக் லோனுக்காக என்னை வந்து சாப்பாட சாப்பிட்றியா வேற என்ன சாப்பிட்ற அப்படின்னு கேட்டாங்க. என்னையும் கேட்டாங்க. என்னையும்னா அந்த டைம்ல எனக்கு பெருசாக அதை பற்றிலாம் தெரியாது, ஒன்றுமே இல்லை. ஒரு 10 நாள் டிலே ஆனதுக்கு இந்த கேள்வி அப்படின்றது வந்துட்டு என்கிட்ட கேட்டாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எனக்கு இந்த இடத்துக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றது வந்துட்டு அமையுது. அப்போ நான் என்ன செய்கிறேன்னா, நான் எல்லாரையுமே நான் அந்த இடத்துல இருக்கிற மாதிரி தான் பார்ப்பேன். அதாவது நம்ம கட்ட முடியலைன்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஸோ இந்த மாதிரிலாம் யோசிப்போம், இப்படிலாம் பண்ணுவோம். அது தப்பான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்காக அந்த ஒரு விஷயங்கள் அப்படின்றது பண்ணுவாங்க. இவன்ட்டு யாரா சொல்லிட்டு கிடக்கிறது அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்க. பட் நான் யோசிச்சதுனால எல்லாத்துட்டையுமே என்னால் வந்துட்டு நான் உண்மையிலே சீரியஸாக சொல்லுவேன், என்னுடைய கஸ்டமர்லாம் நீங்கள் பார்த்து பேசுனீங்கன்னா அந்த பையனா நல்ல பையன் தான் சொல்லுவாங்க. இதை நானே சொல்லக்கூடாதுதான், அப்படிதான் சொல்லுவாங்க. இருந்தாலும் வந்துட்டு இந்த வீடியோவில் சொல்லணும் அப்படின்றதுக்காக சொல்கிறேன். ஏன்னா எனக்கு அந்த வழி தெரியும். எங்கள் அப்பா அம்மா வந்து கஷ்டப்பட்டுருக்கிறாங்க. அவங்கள்ட்ட லோனை கேட்டு வந்து நிறைய பேர் வந்து தொந்தரவு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நிறைய கேள்விகளை கேட்டிருக்கிறாங்க. இப்போ கூட மகளிர் குழுவில் நான் இங்கே இவ்வளோ பேருக்கு இவ்வளோ பேசிகிட்டு இருக்கிறேன், அங்கே அம்மாவை வந்துட்டு ஏன் உன்னால் சீக்கிரமாக கட்ட முடியாதா அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருக்கிறாங்க. அது ஒன்றுமே இல்லைங்க, கூட்டம் கூடிடுச்சா அந்த கூட்டத்துக்கு வரணுமா, அந்த கூட்டத்துக்கு வரலைன்னா வந்துட்டு இவனுங்க கேள்வி கேட்பானுங்களாம்.
சரி ஓகே, நான் அந்த இடத்துல இருந்தால் அது வேற. ஸோ கண்டிப்பாக சட்டையை புடிச்சு இழுத்துன்னு போயிட்டு பேங்க் வாசலில் உட்கார வச்சு யார் என்ன விஷயத்துக்காக அவங்களே வந்துட்டு நீ வா போன்னு பேசினா உனக்கு யார் இந்த ரைட்ஸ் கொடுத்தது அப்படின்றத கேட்டிருப்பேன். அது ஓகே, அது அடுத்த கட்டம். அம்மாட்ட சொல்லிட்டேன், அவங்க எனக்கு ஃபோன் போட்டு கொடுத்தாங்க. அப்புறம் நான் பேசிட்டேன். அவரும் வந்து இல்லை பிரதர் நான் புதுசு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. சரி ஓகே, அதை அப்படியே விட்டாச்சு. இதுக்கப்புறம் யார்ட்டையும் நீங்கள் அப்படி பேசக்கூடாது. ஏன்னா அந்த ஃபீல்டில் நான் 8 வருஷமாக இருந்துட்டு இருக்கிறேன், எனக்கு தெரியும், நான் ஒரு டிஆர்ஐ பர்சன். ஸோ எனக்கு இந்த ஃபீல்டை பற்றி ஓரளவுக்கு வந்து நாலேஜ் இருக்குது. அதனால் நீங்கள் என்ன, எங்கள் அம்மாவை மட்டும் கிடையாது, எந்த ஒரு அம்மா வயசில் இருக்கவங்களும் சரி, அக்கா வயசில் தங்கச்சி யாரையுமே நீங்கள் இந்த மாதிரி பேசக்கூடாது அப்படின்றத வந்து அதில் சொல்லிடுறேன். சரி ஓகே, இப்போ நம்ம இந்த வீடியோ பண்ணுறதுக்கு மெயின் காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா என்னுடைய ஹிஸ்ட்ரிலாம் முடிஞ்சிருச்சு. மெயின் காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய வந்துட்டு ஒரு இதுதான் வாடிக்கையாளர் தான். வாடிக்கையாளர் நான் பார்க்க போகிறேன். ஸோ பார்க்க போகக்குள்ள இது வந்துட்டு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. அவரை பார்க்க போகிறேன். அவரை போய் வந்துட்டு, ஏன்னா அட்ரஸ் தெரியாதுல்ல, கேட்கலாம் இந்த மாதிரி யார் என்ன அப்படின்ற மாதிரி வந்துட்டு கேட்போம். அவர் வீடு எங்கே இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்போம். ஏன்னா வந்துட்டு அவங்க கொடுக்குறதே அப்படியே இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அப்போ அவர்கிட்ட போய் பார்க்க கொள்ற வந்துட்டு விசாரிக்கக்குள்ள, ஓ அந்த தம்பியா, அந்த அந்த பையனா, அந்த தம்பியா, அந்த அண்ணனா, அந்த பையனா அப்படின்ற மாதிரி வந்து ஒரு உரிமையா வந்துட்டு, ஓ அவரா அவரா அப்படின்ற மாதிரி வந்துட்டு கேட்டாங்க. ஓ அவனா அப்படின்ற மாதிரிலாம் கேட்கல, ஓ அந்த பையனா அப்படின்ற மாதிரிலாம் கேட்கல. ரொம்ப வந்துட்டு பேர்லயே அந்த பேரை சொல்லி கேட்கக்கூடாது. அவங்க என்ன வருஷம் ஃபுல்லு இங்கே தான் இருக்காங்களா, அதாவது காலங்காலமாக இங்கே தான் இருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. அவங்க எப்படி இந்த இடத்துக்கு வராங்கன்னா, அந்த பையன் வந்துட்டு கோயம்புத்தூர் சேர்ந்தவர். அவர் படிக்கிறதுக்காக சென்னை வரார். சென்னை வந்து அவர் சம்டைம் இந்த மாதிரி வந்துட்டு லோன் அப்படின்றதுக்குள்ள போறாரு. பேங்க்ல போயிட்டு லோன் அப்ளை பண்றாரு. ஸோ அவர் கிடைச்சது எஜுகேஷன் லோன் அப்படின்றது போடுறாரு. அவர் கிடைச்சிருது. அதை வச்சு அவர் படிக்க வந்துட்டு ஆரம்பிக்கிறார். ரொம்ப நல்லாவே வந்துட்டு போயிட்டு இருக்கு. அந்த எஜுகேஷன் லோன் நல்லாவே போயிட்டு இருக்கு. ஒன்ஸ் அப்பான டைம்ல நான் போனது வந்து பேங்க் லோனுக்கு தான். ஆனால் ஒன்ஸ் அப்பான டைம்ல இவருக்கு என்னன்னா, இந்த அப்ளிகேஷன் அப்படின்றது இன்ட்ரடியூஸ் ஆகுது. அப்ளிகேஷன்னா இந்த 7 நாள் அப்ளிகேஷன் அப்படின்றதும் இந்த லோன் அப்ளிகேஷன்றதும். ஸோ 7 நாள் அது ஒரு கேட்டகரி, நம்ம லோன் ஆப்ல பேசிக்கலாம் அதை பத்தி. இந்த அப்ளிகேஷன் அப்படின்றது வந்துட்டு இவருக்கு வருது, இந்த மாதிரிலாம் லோன் எடுக்கலாம்பா அப்படின்ற மாதிரி வருது. அப்போனா அந்த டைம்ல லாக்டவுன் டைம்ல லோன் வந்த உடனே அவர் என்ன பண்றாருன்னா, எந்த வித பிளானும் இல்லாமல், ஏன்னா நல்லா படிச்சுட்டு இருக்கிற பையன், ஒரு ரூபா பக்கத்துல இருக்க கடையில ஒரு ரூபா கடன் வைக்காத ஒரு பையன், அப்படியே வச்சாலும் திரும்ப கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு பையன், இப்ப லோன் எடுத்துட்டு அந்த லோனை கட்ட முடியாம அந்த இடத்த காலி பண்ணிட்டு போயிட்டார். ஸோ நல்ல பையன். அப்புறமேட்டுக்கு வந்துட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸு அங்கே போய் பார்க்கல சொல்லுவாங்கல்ல, இந்த மாதிரி பேங்க்ல இருந்து வராங்க அப்படின்னு சொல்லக்குள்ள சொல்லுவாங்க இல்லைங்களா, இந்த மாதிரி நல்லா படிச்சுட்டு இருந்தாங்க, சூப்பராக படிக்கக்கூடிய பையன், என்னாச்சு ஏதாவது லவ்வா அப்படி இப்படின்னு கேட்டேன் நான். அப்போதான் அவர் சொன்னார், இல்லைங்க இந்த மாதிரி வந்துட்டு இதில் லோன் எடுத்திருக்கான், அப்ளிகேஷனில் லோன் எடுத்திருக்கான், அதை கட்ட முடியல, அதனால அவன் என்ன பண்ணிட்டான்னா வந்துட்டு எங்கெங்கேயோ காசு வாங்க ஆரம்பிச்சிட்டான். அதாவது தெரிஞ்சவங்கள்ட்ட சொந்தக்காரங்கள்ட்ட ஊர்ல எல்லாம், இங்கே கிடையாது, ஊர்ல எல்லாம் வாங்க ஆரம்பிச்சிட்டான். அதனால அவனுக்கு ரொம்ப பிரச்சனையாக அவன் என்ன பண்ணிட்டான்னா வந்துட்டு இங்கேருந்து கிளம்பி எங்கே போனானே எங்களுக்கு தெரியலைங்க அப்படின்ட்டார்.
எனக்கு அவங்கெல்லாம் பேசக்கூட, ஏன்னா இது ஒரு நாள் நடந்த விஷயம் இல்லை, நான் ஒரு மாசமா போயிட்டு இருக்கேன். நான் ஒரு மாசம் டெய்லி இல்லை, அந்த ஒரு மாதம் கணக்குக்கு வந்து 30 நாள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் நான். அப்படி பண்ணக்கூட செல்லு சுவிட்ச் ஆஃப், கால் பண்ணால் எதுவுமே போகலை. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு இங்கே வீட்டுக்கு வந்தாலும் ஆள் இல்லை. அப்படி இருக்கிற பட்சத்தில் நான் ஃபுல்லாக எனக்கே ஒரு மாதிரி இருந்துச்சு. நல்லா யோசிச்சு பண்ணேன், நல்லா படிச்சுட்டு இருக்கிற பையன் எஜுகேஷன் லோன் எடுத்து கரெக்டாக எஜுகேஷன் லோனை பார்ட் டைம்லாம் வேலைக்கு போயிட்டு இருப்பாரான். அந்த வேலை செய்கிற இடத்துக்கு போனேன், அங்கேயும் அவங்க தங்கமான பையன்னு சொன்னாங்க. ஸோ அதெல்லாம் கேட்கக்கூடாது எனக்கு வந்துட்டு கண்டிப்பாக அப்போ எனக்கு இது இருந்துச்சு, இதை பற்றி நம்மளாம் சொல்லணும். அப்போல்லாம் கம்மியாக தானே நம்ம சப்ஸ்கிரைப் இருந்தாங்க, இதை பற்றி பேசணும்னு. எனக்கு இப்போ தான் நம்ம ஜோனரை மாற்றினதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் ஸோ இந்த விஷயம் ஐடியா அப்படின்றது வருது. அப்போ என்ன ஆகுதுன்னா, ஒரு நல்ல பையன் நல்லா படித்து வேலைக்கு போய்கிட்டு படிச்சுக்கிட்டு, அதுவும் நம்ம பார்ட் டைம்ல இதெல்லாம் கிடையாதுங்க. அதாவது வந்துட்டு நம்ம டுட்டோரியலில் போய் படிப்பாங்களா அந்த மாதிரிலாம் கிடையாது. டேரெக்டாக காலேஜ் போய் படிச்சுட்டு ஈவினிங் காலேஜ் போய் படிக்கிறப்ப வந்துட்டு மார்னிங் வேலைக்கு போகிறது, மார்னிங் காலேஜ் போகல, இப்படி மாற்றக்கூட அவர் என்னன்னா மாறி மாறி வந்துட்டு அவர் போயிருக்காரு இந்த மாதிரி. ஏன்னா 2 டிகிரியோ 3 டிகிரியோ பண்ணியிருக்காரு போல. இந்த மாதிரி மாறி மாறி வந்துட்டு அவர் போயிருக்காரு. அப்படி போயும் கூட இவர் கரெக்டாக அந்த எஜுகேஷன் லோனை கரெக்டாக கட்டி முடிச்சிருக்கிற கூடியவர், கரெக்டாக கட்டியிருக்கிறாரு. கரெக்டாக எந்த வித கமிட்மெண்ட் யாருக்கையுமே வச்சுக்காத ஒரு நபர், ஒரு பிளானிங்கே இல்லாமல் இந்த அப்ளிகேஷனில் லோன் எடுத்து, இந்த 7 நாள் கதைக்கு நான் அப்புறமா வரேன், அந்த சேனலில் போடுறேன். இந்த அப்ளிகேஷனில் லோன் எடுத்த ஒரு காரணத்துக்காக பிளானிங் இல்லாமல் இப்போ அந்த கடனை கட்ட முடியாமல் நிறையா கால்ஸ் மெசேஜ் இதெல்லாம் வந்ததுனால அவர் என்ன பண்ணிட்டாருன்னா இங்கேருந்து கிளம்பி போயிட்டார். எங்கே போனாருன்னு தெரில. அதுக்கப்புறம் வந்துட்டு இப்போ ரீசெண்டாக கேள்விப்பட்டேன், அவர் வந்துட்டு நேட்டிவாக போயிட்டார் அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டேன். அதுக்கப்புறம் பேங்க் அதை அவங்க பார்த்துப்பாங்க, அதுக்கும் நமக்கு சம்மந்தம் இல்லை. அது சட்டப்படி அவங்க என்ன பண்ணுமோ அது பண்ணிப்பாங்க. நம்ம என்ன இந்த வீடியோவில் சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கை இதுக்கு முன்னாடி நல்லா இருந்திருக்கும். நீங்கள் ஒரு ரூபா யார்ட்டையும் வாங்கியிருக்க மாட்டீங்க, யாருக்கிட்டையும் கை நீட்டி வாங்கியிருக்க மாட்டீங்க. ஒரு ரூபா கீழே கடையில் கடன் வாங்கிட்டு வந்தாலும் அதை உடனே கொடுத்துருவீங்க. நான் அப்படிதான் பண்ணுவேன் கீழே இருக்கிற கடையில். ஸோ உடனே கொடுத்துருவீங்க. உங்களுடைய ஃபினான்ஷியல் நாணயம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும். நாணயம் அப்படின்றது அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆனால் நம்ம ஒரு பிளான் பண்ணாமல் இந்த மாதிரி அப்ளிகேஷன்லையோ இல்லை பேங்க்லேயோ நீங்கள் லோன் எடுத்துட்டீங்கன்னா அப்போ கண்டிப்பாக இது போன்ற விஷயங்களுக்குள்ள நம்ம ஆளாகிறதுக்கான கண்டிப்பாக வாய்ப்புகள் அப்படின்றது உருவாகுங்க. அதை மட்டும் நான் கண்டிப்பாக ஸ்ட்ரிக்டாகவே சொல்லிக்கிறேன் நான். ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு கொஞ்சம் அந்த புரிதல் இல்லாமல் நமக்கு லோன் தராங்க அப்படின்றதுக்காக எடுக்கிறாங்க, அந்த பிளானிங் இல்லாமல் லோன் எடுத்துடுறாங்க. இப்போ அடுத்த மாதம் நம்ம இதை எப்படி டியூ கட்டுவோம், அடுத்த மாதம் இப்போ எடுத்த லோன்லேருந்து கட்டிடுவோம், அதுக்கு அடுத்த மாதம் எப்படி கட்டுவோம், இதுக்கான சம்பளம் வருமா, வீட்டில் நம்ம கொடுப்போம் அப்படின்ற மாதிரி எந்த பிளானுமே இல்லாமல் எடுத்ததுனால இன்னைக்கு அவருடைய வந்துட்டு லைஃப் is question மார்க்காக ஆயிடுச்சு. அதனால நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், ஒரு லோன் அப்படின்றதுக்குள்ள போறீங்கன்னா அது நமக்கு உண்மையாலுமே தேவையா அப்படின்னு பாருங்க. ஒண்ணுமே இல்லை, அந்த லோன் எதுக்காகனா யாரோ ஃப்ரெண்டு கேட்டாங்கன்னு இவர் எடுத்து கொடுத்துருக்காரு, அந்த ஒரு ஹேபிட் வந்துருச்சு. ஏன்னா ஃப்ரெண்டு தான் சொல்லியிருக்காரு, இங்கே இந்த மாதிரி ஆப்லாம் இருக்கு நீங்கள் எடுத்து கொடுறா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அந்த ஹேபிட் வந்ததுனால அவருக்கு எடுத்து கொடுத்து அவர் கொடுத்துட்டாரு, அவர் காசு கொடுத்துட்டாரு, இவரும் கட்டிட்டாரு. அதுக்கப்புறம் இவருக்கு கால் வரலைங்களா அந்த மார்க்கெட்டிங் கால், அந்த கால் வந்தோன்னே இவர் என்ன செஞ்சுட்டாருன்னா சரி ஓகே எடுக்கலாமேன்னு சொல்லிட்டு ஒன்னா எடுத்து அதை கட்டி மறுபடியும் இந்த மாதிரி நிறைய அப்ளிகேஷன் இருக்குன்னு சொல்லி அதில் போய் பார்த்து அதை எடுத்து அப்படியே ஒரு ஒரு டிசிப்ளினே இல்லாமல் வந்துட்டு அது எல்லாமே போயிடுச்சு. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் ஒருவேளை இப்போ தான் லோன் எடுக்கிறதுக்காக உள்ளே போறீங்க அப்படின்ற பட்சத்தில் தயவு செஞ்சு வந்துட்டு அதை பற்றி புரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க. அந்த விழிப்புணர்வுக்காக தான் நம்ம எப்பவுமே இந்த சேனல் அப்படின்றத வச்சிருக்கிறோம். ஒரு எஜுகேஷனல் விழிப்புணர்வுக்காகவும், ஸோ இது வந்து ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காகவும் ஒரு கல்வி நோக்கத்துக்காகவும் பகிரப்படக்கூடியது தான் இந்த வீடியோ. ஸோ நம்ம ஒன்றும் ஃபினான்ஷியல் அட்வைசர் கிடையாது. நீங்கள் ஃபினான்ஷியல் அட்வைஸ் அப்படின்றது தேவைன்னா நீங்கள் நல்ல ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசரை லைவாக போய் பாருங்கள், அவர் மூலியமாக அப்ரோச் பண்ணுங்க. It's better. Loan சம்மந்தப்பட்டதோ finance சம்மந்தப்பட்டதோ கேள்விகள் அப்படின்றத அவர்கிட்ட கேட்டுக்கலாம். மேற்கொண்டு உங்களுக்கு வேறு ஏதாவது தகவல் தேவைன்னா கீழே வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம நாளைக்கு இது போல் நல்ல ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். இந்த ஒரு ஸ்டோரி நரேட் அப்படின்றது எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்க. என்கிட்ட எனக்கு தெரிஞ்சதை நான் அப்படியே வந்து சொல்லிட்டேன். நான் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? இது மாதிரி இன்னும் நிறைய அனுபவங்கள். ஏன்னா இந்த 8 வருஷ காலகட்டத்தில் நான் வந்து குறைஞ்சது ஒரு 8,000 10,000 பேர் பார்த்துருப்பேன் நான். அந்த அனுபவம் அப்படின்றது எனக்குள்ள இன்னும் என்னுடைய பிரெயினில் ஸ்டோரேஜில் இருக்குது. உங்களுக்கு நீடட் இருந்ததுன்னா சொல்லுங்கள். ஏன்னா ஒவ்வொரு லைஃபும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அந்த கதை அப்படின்றது வேற மாதிரி இருக்கும். அதனால் அதெல்லாம் சொல்கிறேன், நீங்களும் கேட்டு உங்களுடைய லைஃப்பில் அப்படியே வந்துட்டு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு உங்கள் லைஃப் அப்படின்றது ஒரு நல்ல வழியில் போகும் அப்படின்னு வந்து நான் நம்புகிறேன். நான் இத்துடன் இந்த பதிவோட இறுதிக்கு வந்துட்டு அந்த video like, subscribe, share, comment எல்லாமே பண்ணிடுங்க. நம்ம நாளைக்கு இது போல் வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.